எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இது எவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என கனவிலும் நினைக்கவில்லை. நான் எதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். அந்த நாட்டில் போர் நடக்குது, இந்த நாட்டில் போர் நடக்குது, இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இந்தியாவிலே ஒரு விஷயம் இப்போ கூடி சீக்கிரம் நடந்தா நடந்துருமோ அப்படி பயப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எத்தனை பேர் இதை கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் பங்களாதேஷில் அவங்க அதிபரை நாட்டை விட்டே விரட்டிட்டாங்க. அந்த அம்மா இப்போ இந்தியாவில் தான் இருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து நம்மக்கிட்ட அடைக்கலம் தேடி வந்திருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு ப்ரொஃபஸரை வந்து இன்டரிம் கவர்மெண்ட், அதாவது இடைக்கால அரசன் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்து நாட்டை வந்து பழையபடி கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாருன்ற பேரில் அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு பழைய இராணுவ அதிகாரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 மணி நேரத்தில் அவங்க நினைச்சா இந்தியாவில் இருக்கிற வெஸ்ட் பெங்கால், பீகார், ஒரிசா அப்படி ஒரு 4 மாநிலங்களை 4 மணி நேரத்தில் அவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அவங்க கிட்ட வந்து அப்படிப்பட்ட ஒரு இராணுவம் ரெடியாக இருக்கு. இது இல்லாமல் 20 லட்சம் மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஸோ எப்போ வேணால் நாங்கள் நினச்சா இந்தியாவை இப்படி பக்கத்தில் இருக்க 4 மாநிலங்களை, அதாவது பங்களாதேஷ் பக்கத்தில் இருக்க இந்திய மாநிலங்களை பிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். இது வந்து இப்போ சொன்னது வந்து இன்றைய இராணுவ அதிகாரி கிடையாது, ரிட்டையரான ஒரு இராணுவ அதிகாரி. இதை கேட்டு முதல் முறையா வெஸ்ட் பெங்கால், என்னை பொறுத்த வரைக்கும் முதல் முறையா நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய பேர் பங்களாதேஷ் வந்து அகதியாக வந்துடுறாங்க நம்ம நாட்டுக்குள்ள. அந்த அம்மா பங்களாதேஷ் மீன் வெஸ்ட் பெங்காலோடைய இதாக இருக்காங்க இல்லையா, மம்தா பானர்ஜி, அவங்க எல்லாரும் வர வச்சு அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து ஆதார் கார்டு இதார் கார்டு கூட நம்ம இந்தியன் மாதிரி ஆக்கிட்டாங்க வெறும் ஓட்டுக்காக. ஆனால் இந்த வாட்டி தான் உருப்படியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எங்களை ஆக்கியபை பண்ணும்போது என்ன, நாங்கள் லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருப்போமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய இராணுவம் உங்களை என்ன பண்ணணும்னு பண்ணும் அப்படின்னு முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு இராணுவ அதிகாரி இப்படி சொல்லிட்டா அது பெரிய பிரச்சனையா, இதெல்லாம் போய் ஒரு வீடியோவில் போட்டு சொல்லணுமா நீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் இதை சீரியஸாக எடுத்திருக்காங்க.
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் BSF இதை கொண்டு போய் நம்ம இந்தியா பங்களாதேஷ் எல்லையில கொண்டு போய் ஏற்கனவே நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் 1-2 நாளில் நடந்த ஒரு சம்பவம். பொதுவாக இப்படி தான் நடக்கும். ஒரு நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும் போர் நடக்குதுன்னா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிற்க வச்சிருப்பாங்க. அது எப்பவுமே அவங்க வந்து ரோந்து பார்ப்பாங்க. பின்னாடி ராணுவம் ரெடியாக இருக்கும். பிரச்சனைன்னு வரும்போது ராணுவம் உள்ளே போகும், இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஊருக்குள்ளே வந்துடும். ஏன்னா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்டர் செக்யூரிட்டி பார்த்துக்கும், அவ்வளோதான் அதோட வேலை. வெளியிலேருந்து யாராவது வராங்களான்ற மெசேஜை வந்து ராணுவத்துக்கு கொடுக்கும். ராணுவம் அதுக்கப்புறம் அதோட வேலையை ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் வந்து அந்த எல்லையில் வந்து நம்ம பெருசாக பாதுகாப்பெல்லாம் போடலை, தேவையில்லை. அமைதியாக இருக்கும்போது அவ்வளோ பேரெல்லாம் போட்டு பார்க்க வேண்டியது இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸே இறக்கியாச்சு. இது ஏன் நம்ம இதை ஒரு பெரிய சீரியஸ் ப்ராப்ளமாக பார்க்குறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இப்போ பாகிஸ்தான் வச்சுக்கோங்களேன். பாகிஸ்தான் வந்து பயங்கர ஏழை நாடாயிடுச்சு. இப்போ வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற கஜானா இருக்க பைசா வந்து சில வாரங்களுக்கு வந்தால் பெரிய விஷயம், சில மாதங்களுக்கு வந்தால் பெரிய விஷயம்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் அவங்களோட ஜனத்தொகைன்னு பாருங்களேன், உலகத்திலேயே 5வது பெரிய ஜனத்தொகையோட நாடு பாகிஸ்தான். பொதுவான மனிதனோட இயல்பு என்ன? மனிதனுக்கு 3 வேளை சாப்பிட்றதுக்கு உணவு தேவை. சாப்பிட்றதுக்கு உணவு இல்லைன்னா என்ன பண்ணுவான்? பிச்சை எடுப்பான். அதுக்கப்புறம் திருட ஆரம்பிப்பான், கொள்ளையடிப்பான். கரெக்டா? ஏன்னா அவன் உயிர் வாழ்ந்தாகணும்ல. ஒரு நாடே உலகத்துல 5வது பாப்புலேஷன் இருக்கிற ஒரு நாடு ஃபுல்லாவே அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் இது பண்ணும். ரெண்டாவது, பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் வரைக்கும் இருக்கு. அது யாருக்காவது வித்துட்டாவது பைசா வாங்கி கொஞ்ச நேரம் உயிர் வாழ்வான். கரெக்டா? பங்களாதேஷ் வந்து ரியலாகவே நல்லா பண்ணிட்டு இருந்தது பொருளாதாரத்தில் அந்த அம்மா இருந்த வரைக்கும். இப்போ அந்த அம்மாவே அழிய ஆரம்பிச்சதுனால இப்போ அவங்க பிரச்சனையில் இருக்காங்க. அவங்களோட மெயின் வருமானமே என்ன தெரியுமா? டெக்ஸ்டைல் தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஒரு 6 கண்ட்ரிக்கு ஐடி ஹெட்டாக இருக்கேன், ஐடி ஹெட்டாக இருந்தேன் எல்லாம் சொல்லியிருந்தேன் தெரியுமா? ஆக்சுவலாக அது வந்து ஒரு டெக்ஸ்டைல் ரிலேட்டடான ஒரு பிஸ்னஸ் தான். ஆனால் நான் வந்து சாஃப்ட்வேர் சைடில் ஹெட்டாக இருந்தேன். அப்படி எங்களுக்கே ஒரு ஆஃபீஸ் வந்து பங்களாதேஷில் டாக்கால இருந்தது. புரியுதுங்களா? இப்போது இந்தியாவோட நிறைய, இந்தியாவிலேருந்து நிறைய பொருள் அவங்க வாங்குறாங்க பண்ணுறாங்க அப்படிலாம் இருந்தது. இப்போ இந்தியா என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்படி பங்களாதேஷில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்தியாவிலே அதெல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மேனுஃபேக்சரிங் எல்லாம் இங்கே கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன ஆகும்? பங்களாதேஷ்க்கு வந்து வாழ்வாதாரமே பிரச்சனை ஆகிடும். அதே மாதிரி அதானி குரூப் தான் பங்களாதேஷ்க்கு கரண்டே சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கரண்ட் யூஸ் பண்ணால் கரண்ட் பில் கட்டணும்ல, அந்த மாதிரி இவங்க தரணும்ல, அது வந்து 2-3 மாசமா தராமல் இருக்காங்க. உடனே இவர் தர்றதே நிறுத்திருக்காரு. தரவே தரலன்னா அந்த ஊரில் என்ன ஆகும்? கரண்ட் இருக்காது. அவங்களுக்கு வந்து கரண்ட் கொடுத்தே ஆகணும்னு கலாட்டா பண்ணுறாங்க, ஆனால் பில்லு கட்ட மாட்டாங்க. எப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இது காரணம் என்னன்னா அந்த நாடு ஏழையா போயிட்டு இருக்குன்றது தான் காரணம்.
ஸோ ஒரு நாடு ஏழையாக போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வரும். நம்ம கஷ்டப்படுறோம், இந்தியா வந்து உலகத்திலேயே பெரிய பணக்கார நாடாக ஆகிட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இப்போ 5வது நிலையில் இருக்குது, ரொம்ப சீக்கிரத்தில் 3வது இடத்துக்கு வந்துடும், ரொம்ப சீக்கிரத்தில் முதல் இடத்துக்கும் வரும், அது டவுட்டே கிடையாது. ஏன்னா பாரதத்தோட கதை அப்படிதான். இது எங்கே கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா ராஜயோகத்தில் சொன்ன அந்த ஒரு தாட்டு தான் வருது. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதத்தில் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரத்த ஆறு எப்படி ஓடும்? மக்களுக்குள்ள வரக்கூடிய குழப்பங்கள்ல வரும், தர்மத்தின் பேர்ல நடக்கிற சண்டையில வரும். அப்போ இது சீக்கிரம் ஆரம்பிச்சு, இன்னைக்கு ஆரம்பிக்கல, ஓகேவா? ஒருத்தர் பேசிட்டாரு, நம்ம பிஎஸ்எஃப் அங்கே நிற்குது, இந்த லெவலில் தான் இருக்கு. என்னுடைய புரிதல் என்னன்னா, நம்ம ராஜயோகம் தெரிஞ்சதுனால 1936 போல சங்கமம் 100 வருஷம் முடியும். அந்த டைம் வந்து நம்ம விநாசம் எதிர்பார்க்குறோம், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கு எதிர்பார்க்குறோம். டமல் டிமல் டமல் டிமல் எல்லா கண்டங்களும் தண்ணிகளை போட்டுருவாங்க, எல்லாம் தெரியும். இதுக்கு இடையில பாரதம் உலகத்தில் நம்பர் 1 நாடாயிடும். இது ஒரு சைடு, நல்ல சைடு. கெட்ட சைடு வந்து எல்லா இடத்துலையும் ஜனத்தொகை போகணும்ல, இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். அந்த இயற்கை சீற்றங்கள்ல பல ஊர்கள், நம்ம சென்னையெல்லாம் மேப்ல இல்லாமல் போயிடும், மும்பை மேப்ல இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பசி பஞ்ச பட்டினியில மக்கள் இறப்பாங்க. இந்த மாதிரி தர்மத்தின் பேர்ல சண்டை நடக்கும். அப்ப என்னுடைய புரிதல் என்னவா இருந்தது அப்படின்னா, 1936 தானே விநாசம் நடக்கணும். ஒரு 1930க்கு சாரி 2036 விநாசம் நடக்கணும். 2030 போல இந்த மாதிரி பிரச்சனைகள் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு, இப்போ நம்ம 2024 தான் இருக்கோம். ஒரு இந்த மாதம் முடிஞ்சிச்சுன்னா 2025 வந்துச்சு. இப்போவே பங்களாதேஷ் எல்லையில் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. என்னுடைய தனிப்பட்ட புரிதல், என்னுடைய வேண்டுதல் கூட என்னன்னா, இந்திய ராணுவம் வந்து இது அப்படியே சரி கட்டிடணும். இதுக்கு முன்னாடி ரியலாக பெரிய ப்ராப்ளம் இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை, பயப்படுத்துகிற அளவுக்கு இல்லை. ஆனால் இதை நோக்கி தான் அது போயிட்டு இருக்கணும். ஒரு அம்மா இப்போ இந்தியாவில் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட பழைய அதிபர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க அங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள இராணுவத்துக்குள்ள ஒரு புரட்சி நடந்தது. எங்கெல்லாம் இராணுவத்துக்குள்ளே குழப்பம் வருதோ டக்குன்னு ராணுவம் வந்து நாட்டை பிடிச்சிருவாங்க, அடிக்கடி பாகிஸ்தானில் நடந்த மாதிரி. அப்போ அந்த டைம்ல இந்த அம்மா வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ வந்து மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். ஓகே, அப்போ வந்து இந்திய ராணுவத்தையே உள்ள அனுப்பணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் இவர் ஃபோன் பண்ணி பேசும்போதே அவங்க வந்து அந்த ராணுவ கிளர்ச்சி பண்ணவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி போட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன, நம்ம ஆளுங்க வந்து ஒரு 1000 பேர் அந்த என்ன சொல்லுவாங்க, எல்லா இதுக்கும் சண்டை போட்டு வருவாங்க இல்லையா, அந்த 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 பர்டிகுலர் பிரிவு அனுப்புகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க போகாமே பிரச்சனை முடிஞ்சிச்சு, வெறும் ஒரு ஃபோன் கால் அன்னைக்கு அது முடிஞ்சுது. போருன்னு வந்தால் பங்களாதேஷ் ஒன்றுமே கிடையாது இந்தியாவுக்கு. ஆனால் உயிர் சேதம் அங்கேயும் இங்கேயும் நடக்கும், கரெக்டா?
அது நல்லதா தேவையா அப்படின்னு யோசிச்சா தேவையில்லை தான். ஆனால் அந்த பக்கத்தை நோக்கி தான் அது போகுது, ரொம்ப சீக்கிரம் போகுது. இது வந்து ஒரு மனசுக்கு கவலை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்புறம் நாங்களாம் சென்னையில் இருக்கோம். சென்னையில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியுமா, அங்கே தானே நடக்குது, பங்களாதேஷ் தான் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இது அங்கேருந்து இங்கே வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஸோ இது வந்து ட்ராமா, அவ்வளோதான். இதில் யார் மேலேயும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு ராஜயோகி தயாராக இருக்கணும். பரமாத்மா சொன்ன ஒரு ஒரு விஷயமும் இப்போ கண் கூட நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கண் கூட இப்போ பல நாட்டில் அதிபர்கள் ஓடி போகிறாங்க அவங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு. இது ஸ்ரீலங்காவில் நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது, இப்போ வந்து சிரியாவில் அவங்க அதிபர் ஓடி போய் ரஷ்யாவில் உட்காந்துருக்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னைக்கு நடக்கலை, நடக்கும்னு சொல்றது சைனா அதிபர் அவர் நாட்டை விட்டு ஓடி போய் ரஷ்யாவில் புகலிடம் தேடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம கேட்கும்போது சிரிப்பாங்க, என்ன பேசுறீங்க, அது சைனா அதிபர், சைனா வந்து உலகத்தில் ரெண்டாவது பெரிய பணக்கார நாடு, அங்கே அப்படி நடக்குமான்னா நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நடக்கும் போதான் மக்களா அன்றைக்கி அவங்க சொல்லிட்டாங்களே நடந்துச்சே, இன்னைக்கு இல்லை, ஆனால் அதை நோக்கி தான் போகுது. இப்போ உலகமே வந்து டென்ஷனில் தான் இருக்கு. சரியா? அப்போது ஒரு வேண்டுகோள் ராஜயோகிகளுக்கு என்னென்ன, ராஜயோகிகள் புருஷார்த்தம் சின்சியராக பண்ணணும், பரமாத்மாவை நினைவு செய்யணும், முடியும் போதெல்லாம் நினைவு பண்ணுங்க. இப்போ நான் ஒரு புது ஸ்ட்ராட்டஜி ஒன்று ஃபாலோ பண்ணுறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது பண்ணி பாருங்க. இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே டயபெட்டிஸை குறைக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க. அது என்னென்ன, நீங்கள் நம்ம எல்லாருமே காலம்புற டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னர் சாப்பிட்றோம் இல்லையா? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இப்போ நான்லாம் கம்ப்யூட்டர் தான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ நான் லஞ்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம், லஞ்ச் சாப்பிட்றோம், கை கழுவுறோம், நேராக போய் லேப்டாப் முன்னாடி உட்காந்துக்கிறோம். ஓகே, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஃபன் சாப்பிட்டீங்களா, ஒரு 5 நிமிஷம் அப்படி ஒலாத்துங்க, அதாவது உட்காராதீங்க, அப்படி அப்படி இப்படி நடந்து போங்க, ஒரு 5 மினிட்ஸாவது மினிமம் பண்ணுங்க. இதே இது லஞ்ச் முடிச்சோன்னு பண்ணுங்க, டின்னர் முடிச்சோன்னு பண்ணுங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃபாஸ்ட் வாக்கிங், பிரிஸ்க் வாக்கிங் இதெல்லாம் இல்லை, உட்காராதீங்க, அப்படி பொடி நடையா அப்படின்னு நடங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணது என்னென்னா, இப்போ அமிர்த வேளையில் பரமாத்மா நினைவு பண்ணுறோம், 4 4:45 வரைக்கும் நினைவு பண்ணுறோம். நமக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அதை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போது டிஃபன் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 8 மணிக்கு 8:30க்கு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க கிளம்புறேன். அது முடிஞ்ச ஒரு 5 நிமிஷம் ஒலாத்த சொல்கிறாங்க. அந்த ஒலாத்தும் போது அந்த 45 நிமிஷம் பேசுறது வந்து சாராசம் ஒரு சுருக்கி டான் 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 டான், அதாவது எந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் டைவர்ஷனே இல்லாமல் இறைவன்கிட்ட சொல்கிற மாதிரி, அதுவும் நினைவு தான், ஆனால் நடந்துக்கிட்டே பண்ணுற மாதிரி.
இதே மாதிரி காலம்புற மத்தியானம் லஞ்ச் முடிஞ்சோடனே நைட்டு டின்னர் பண்ணோடனே என் ஹெல்த்துக்கும் அது நல்லது. ஏன்னா டாக்டர் அட்வைஸ் பண்ணுறது அதுதான். சாப்பிட்டோடனே இது வந்து என்னென்னா, பொதுவாக பாருங்களேன், ஒருத்தருக்கு வந்து சுகர் லெவல் வந்து 100ன்னு வச்சுக்கோங்களேன். டிஃபன் சாப்பிட்றாரு, ஏற்கனவே டயபெட்டிக்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாத்திரை கீத்திரை போட்டாலும் அந்த 100ன்றது 150 200 போயிட்டு அதுக்கப்புறம் இந்த மாத்திரைலாம் சாப்பிட்டது வச்சு கரெக்டாக குறைஞ்சி வரும். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், 100ன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்ட உடனே லைட்டாக அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடக்கிறதுனால இது 200லாம் அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு 150 போய் நிற்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக பண்ணணும். ஸோ இந்த ஸ்பைக் இருக்காது, ஹை ஸ்பைக் லோ ஸ்பைக் எல்லாம் இருக்காது, அது யூஸ் ஆகும். ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் வந்து புருஷார்த்தத்தில் இதெல்லாம் கொஞ்சம் ஃபைன் டியூனிங் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இறைவனை இயற்கையாக நினைக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். இதெல்லாம் நான் முயற்சி பண்ணுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கான வீடியோ தான் தவிர இன்றைக்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சானா இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இல்லை, டச் விட்டு இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இது இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ட்ராமா படி நடக்க வேண்டிய டைமில் நடக்கட்டும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கக்கூடாதுன்றது தான் இறைவன் நம்ம கேட்குற தாழ்மையான வேண்டுகோள். யாராக இருந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்கால் இருக்கிறதும் மக்கள் தான், ஆத்மாக்கள் தான் இல்லையா? அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு ஒரு கஷ்டம் வர மாதிரி தானே. சரி, இது படிக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, அது உங்ககிட்ட சொல்லிவிடுவோம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.